அஸ்ஸலாமு அலைக்கும். காய் கனிந்து பழமாகும், பழமழுகி பழுதாகும், நீ அழுது நான் அழுது இது மாறுமா? நான் தொழுது துதித்தாலும் நீ அழுது புரண்டாலும் அவன் எழுதி முடித்திட்ட விதி மாறுமா? காய் கனிந்து பழமாகும், பழமழுகி பழுதாகும், நீ அழுது நான் அழுது இது மாறுமா? நான் தொழுது துதித்தாலும் நீ அழுது புரண்டாலும் அவன் எழுதி முடித்திட்ட விதி மாறுமா? எனக்கும் முன் நீயாகி உனக்கு பின்னானாக எல்லோரும் மரணத்தை அடைவோரம்மா. கருவென்னும் இருட்டறையில் கண்மூடி நான் கிடக்க உதிரத்தை உணவாக்கி தந்தாயம்மா. உயிர் போகும் வழி பொறுத்து உயிரோடு என்னை எடுத்து மடிதந்து மார்தந்து வளர்த்தாயம்மா. கருவென்னும் இருட்டறையில் கண்மூடி நான் கிடக்க உதிரத்தை உணவாக்கி தந்தாயம்மா. உயிர் போகும் வழி பொறுத்து உயிரோடு என்னை எடுத்து மடிதந்து மார்தந்து வளர்த்தாயம்மா. இறக்கின்ற உலகத்தில் பிறக்கின்ற வழி தந்து மறக்கின்ற வழி சொல்ல மறந்தாயம்மா. இறக்கின்ற உலகத்தில் பிறக்கின்ற வழி தந்து மறக்கின்ற வழி சொல்ல மறந்தாயம்மா. நெருக்கின்ற கூட்டத்தில் நின்றாலும் நான் இன்று நீ இன்றி நான் என்றும் தனிதானம்மா. காய்கனிந்து பழமாகும், பழமழுகி பழுதாகும், நீ அழுது நான் அழுது இது மாறுமாம். கண்ணென்றும் மணி என்றும் நீ கொஞ்சும் தாளாட்டு இனி என்றும் என் காதில் கேளாதம்மா. கண்ணென்றும் மணி என்றும் நீ கொஞ்சும் தாளாட்டு இனி என்றும் என் காதில் கேளாதம்மா. நான் உனது கண்ணாக நீ எனது இமையாகி இமையின்றி என் கண்கள் இனி மூடுமா? மண்ணுக்குள் நீயாகி மண்ணே என் தாயாகி கால்பட்டு நான் செல்ல இனியாகுமா? மண்ணுக்குள் நீயாகி மண்ணே என் தாயாகி கால்பட்டு நான் செல்ல இனியாகுமா? இன்றல்ல நேற்றல்ல இனி என்றும் உலகத்தில் வேறின்றி செடி ஒன்று செழிக்காதம்மா. காய்கனிந்து பழமாகும், பழமழுகி பழுதாகும், நீ அழுது நான் அழுது இது மாறுமா? நான் தொழுது துதித்தாலும் நீ அழுது புரண்டாலும் அவன் எழுதி முடித்திட்ட விதி மாறுமா? எனக்கும் முன் நீயாகி உனக்கு பின்னானாக எல்லோரும் மரணத்தை அடைவோரம்மா.